எழில் சுடர் சீரியலில் இப்போ ரடாகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம இந்துமதி ஆய் வந்து செமையாக வந்து சண்டை போடுறாங்க. அந்த வளையத்துக்கு விட்டு வெளியே வந்து வராங்க. சுடரை வந்து அந்த மனோகரியோட அசிஸ்டண்ட் வந்து தள்ளி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்துமதி வந்து கரெக்டாக வந்து சுடருக்குள்ளே வந்து போகிறாங்க. சுடர் வந்து ஏஞ்சி நிற்கிறாங்க. முடியெல்லாம் செமையாக வந்து பறக்குது. இதை பார்த்தோன்னே வந்து மனோகரியோட அசிஸ்டன்ட் வந்து லைட்டாக வந்து பயப்படுறாங்க. என்ன இவ இப்படி வந்து நிற்கிறா, இந்த பக்கம் பார்த்தா வளையத்தில் இந்து இல்லைங்கிற விஷயத்த வந்து பார்த்துட்றாங்க. இப்போ வாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது திருப்பி அடிக்கலான்னு வரப்போ கரெக்டாக வந்து நம்ம இந்து வந்து செமையாக வந்து டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. அந்த மனோகரியோட அசிஸ்டண்ட்டால் வந்து சமாளிக்கவே முடியல. அப்படியே வந்து அவங்க வந்து பொத்து பொத்துன்னு இப்போ வந்து கீழே விழுந்துக்கிட்டு இருக்காங்க. மனோகரி வந்து நம்மளை வந்து இவகிட்ட கோத்து விட்டுட்டாலோ அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்கிறப்ப இந்துக்கு வந்து லைட்டாக வந்து சக்தி வந்து கம்மியாகிட்டே வந்துகிட்டு இருக்கு போல இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து செமையாக வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உடனே வந்து அவங்களால நவர முடியாமல் போயிடுச்சு. ஏதோ ஒன்று ஆகுது. அப்படியே வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல அந்த மனோகரியோட அசிஸ்டண்ட்டு. இப்போ காவியா வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம சுடர் வந்து வராங்க. ஏன்னா இந்து வந்து அவங்க கிட்டேருந்து வெளியில் வந்து வராங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சக்தி வந்து கம்மியாகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சுடர், நீ தான் எழில கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணேன். நீ எழில பிடிக்குமான்னு சொல்லி நான் கேட்டப்ப நீ பிடிக்கும்னு சொல்லிட்ட. அதனால தான் இது மாதிரிலாம் ஆச்சு. மனோகரி மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கியேன், என் பசங்களாம் நிம்மதியாலாம் இருந்திருக்க முடியாது. என் பசங்களோட நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் நீ தான் பொறுப்பாக இருக்கணும். நீ தான் பசங்களையும் எழிலையும் பத்திரமா வந்து பார்த்துக்கணும், சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இனிமேட்டு உன் கண்ணுக்கு தெரியவனா இல்லையான்னு கூட தெரியல. எனக்கு வந்து சக்தி வந்து கம்மியாயிட்டே வருது. அப்பயே சொன்னான் இது மாதிரி ஒரு விஷயத்துலலாம் பண்ண வேணான்னு. தீபா தீபாவை போய் பாரு, அவள் எல்லாத்தையும் சொல்லுவா. நான் இனிமேட்டு உன் கண்ணுக்கு தெரியவனா இல்லையான்னு தெரியல, ஆனால் உன் மேலே நான் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்கேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வந்து மறைஞ்சு போகிற மாதிரி காட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து காவியாவை சீக்கிரம் இங்கேருந்து கூட்டிகிட்டு போங்கிற மாதிரி இந்த சொன்னதுனால அப்படியே தூக்கிட்டு வெளில வராங்க. அப்போன்னு பார்த்து வாசலில் வந்து பார்த்தா எழிலோட கார் வந்து நிற்கிது. சுடர், சாரிம்மா தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிரு. நீ இது மாதிரி வாய்ஸ் நோட் போட்டதுக்கப்புறம் தான் யதார்த்தமாக சரி கேட்போன்னு சொல்லி கேட்டபோது தான் அதுக்கப்புறம் உன் நம்பரை கண்டுபிடிச்சி இங்கே வந்தேன். நான் உனக்கு திரும்ப திரும்ப வந்து ஃபோன் பண்ணணுன்னு பார்த்தேன், உன் ஃபோன் எடுக்கவே இல்லை, மன்னிச்சிரு சார். இப்போ மன்னிப்பு கேட்குறத விட காவியாவை முதல்ல உங்கள் இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னேன். எழில் வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து காவியா வந்து டக்கு டக்குன்னு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்தோன்னே எழில் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிறாங்க நம்ம காவியாவை. கொஞ்ச நேரத்தில் வந்து காவியாவை வந்து எந்திரிக்கிறாங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற கவின், அஞ்சலி, அபி மூணு பேரும் வந்துடுறாங்க. வந்துட்டு வந்து காவியா வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் பாருங்கன்னு எழில் வந்து சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து போகிறாங்க. நீ ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டல்ல, அதுவும் என்ன அந்த இடத்துலேருந்து கூட்டிகிட்டு வரத்துக்காக. அப்படியெல்லாம் இல்லைம்மா, இது என்னோட கடமை தான் அப்படின்னு சொல்லும்போது பசங்க எல்லாரும் வந்து நம்ம சுடரை வந்து பழையபடி கேர்டேக்கராக வந்து ஏற்றுக்கிட்டாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீ எப்போதுமே வந்து நல்லபடியாக இருக்கணும். நீ இப்படியா வந்து யாராவது ஒருத்தர் வந்து பந்து கொடுத்தாங்கன்னா நீ நம்மக்கிட்ட வந்து வர வேண்டியதானே, எதுக்காக நீ அங்கே போன? ஆமாம் இதே தான் என் ஃப்ரெண்டும் கேட்டால் போவேன் நான், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், இன்னொரு வாட்டி வந்து உனக்கும் நம்ம அப்பாவுக்கும் கஷ்டத்தெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு காவியாலேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க. என்ன தெரியுமா நடந்துச்சுன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் பசங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அபி பாரு, சுடர் வந்து எவ்வளோ தெரியுமா கஷ்டப்பட்டிருக்கா, சுடர் வந்து ரொம்ப நல்லவங்க, நீங்கள் பழையபடி வந்து எல்லாரும் சுடரை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி டேடி நீங்களே சொல்லிட்டீங்க அப்புறம் என்ன, சுடரை நாங்கள் பழையபடி வந்து கேர்டேக்கராக வந்து ஏற்றுக்கிட்டோங்கிற மாதிரி அந்த இடத்துல அபி, அஞ்சலி, காவியா, கவின் எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. தீபாவை முதல்ல பார்க்க போகணும், தீபாவை பார்க்க போனால் தான் ஏகப்பட்ட ட்விஸ்டெல்லாம் வந்து வெளியில் வந்து வரும்னு சொல்லிட்டு தீபாவை பார்க்கலான்னு போகிறாங்க. அந்த இடத்துல சுடர் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, நான் தான் ஆரம்பத்தில் அவங்களுக்கு சக்தி வந்து அதிகமாக வந்து கொடுத்தேன், அப்படி கொடுக்கும்போது தான் அவங்க ஃபேஸையே நான் முத முதல்ல பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி நான் அவங்களுக்கு செயற்கையாக வந்து சக்தியை வந்து அதிகப்படுத்தி கொடுத்தேன்னா ஏதாவது பிரச்சனைன்னு வந்துட்டால் அவங்க யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டாங்க, குறிப்பாக உன் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நானும் சொல்லி பார்த்தேன். ஆனால் எழிலும் நீயும் வந்து ஒன்று சேர்ந்து வாழணும்னா அவங்களோட முயற்சி இருக்கணும்னு அவங்க அடிக்கடி சொன்னாங்க. குழந்தைகளுக்காக பண்ண குழந்தைங்களுக்காக பண்ணேன்னு தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க மட்டும் எதுக்கு ஏன் கண்ணுக்கு தெரியுறாங்க, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சுடர் ஆல்ரெடி வந்து நம்ம தீபாவுக்கு தங்கச்சிங்கிறது எல்லா விஷயமும் தெரியும் இந்துமதிக்கு. ஆனால் தீபா வந்து அந்த விஷயத்த மறந்துட்டாங்க போல இருக்குது, அதனால் அவங்களுக்கு எனக்கு தெரியலங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம சுடர் வந்து கேட்குறாங்க, உனக்கு அவங்க தெரிவாங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு, இல்லைம்மா என் கண்ணுக்கு வந்து அவங்க தெரிய மாட்டாங்க, அவங்க உனக்கு மட்டும்தான் தெரிவாங்க போல இருக்குது, வாய்ஸ் மட்டும்தான் எனக்கு வந்து கேட்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி, இதுக்கு பின்னாடி என்ன விஷயமா இருந்தாலும் கூடிய சீக்கிரம் வந்து அவங்கள கண்டுபிடிக்கணும். அவங்கள வந்து மீட்டெடுக்க முடியுமா? ரொம்பவே கஷ்டம். இனிமேட்டு அமாவாசை பௌர்ணமி அப்போ தான் வந்து பூஜை வந்து பண்ண முடியும், பண்ணால் ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அவங்க எங்கே இருப்பாங்க? நம்மளை சுற்றி தான் இங்கே தான் இருப்பாங்க. இனிமேட் நம்ம அவங்க வாய்ஸை வந்து கேட்க முடியாது. இனிமேட்டு அவங்க நமக்கு நல்லது தான் நினைப்பாங்க. ஆனால் இது எல்லாம் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தீபா. ஒரு பக்கம் சுடர் மாட்டுக்கும் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போனோன்னு வந்து இந்துவோட ஃபோட்டோவை வந்து ஸ்டோர் ரூமில் இருக்குன்னு ஆல்ரெடி வந்து நம்ம எழில் வந்து சொன்னனால அந்த ஸ்டோர் ரூமுக்கு போயிட்டு ஃபோட்டோலாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹாலுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து மாட்டுறாங்க. ஒரு பெரிய மாலையை எடுத்துகிட்டு வந்து சாமி ரூம் பக்கத்தில் நம்ம சுடருக்கு வந்து மாட்டி விட்றாங்க. அந்த இடத்துல செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சுடர் வந்து நம்ம இந்துமதி ஃபோட்டோவுக்கு மாலை வந்து மாட்டி விட்ற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் இதை வந்து பார்க்குறாங்க வில்லி மனோகரி. அம்மா பார்த்தீங்களாம்மா, நீங்கள் இந்துமதி ஃபோட்டோ வந்து ஸ்டோர் ரூமுக்கு வந்து கொண்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆனால் இப்போ அந்த ஃபோட்டோ திருப்பி வந்து ஹாலுக்கு வந்து வந்துருச்சு. உங்களால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சேம்மா, இது எவ்வளோ பெரிய விஷயமா ஆகிப்போச்சு. சுடர் நினச்சா என்ன வேணாலும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது பசங்களாம் வந்து பார்த்தோன்னே வந்து அம்மா ஃபோட்டோன்னு சொல்லி சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. எழில் வந்து வராங்க. எதுக்காக இந்துமதி ஃபோட்டோவை வந்து நீ இங்கே வந்து மாற்ற? பசங்க பார்த்தாங்கன்னா வருத்தப்பட மாட்டாங்களா? சார் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இந்துமதியை பசங்க வந்து மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறியா, இல்லை பசங்க தான் இந்துமதியை மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டுமே சாத்தியம் இல்லாத விஷயம். அப்புறம் எப்படி ஃபோட்டோ பார்த்தா மட்டும்தான் அவங்க வருத்தப்படுவாங்கன்னு நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்துவோட ஃபோட்டோ பார்க்கும்போது எப்போதும் அம்மா நம்ம கூட தான் இருப்பாங்கன்னு சொல்லி அந்த நினைவு அது ஸ்ட்ராங்காக ஆகும்ல. நீங்கள் ஏன் சார் இப்படியெல்லாம் வந்து இருக்கீங்க? ஆமாம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான், நான் ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன்? மனோகரி அவள் சொல்கிறதெல்லாம் உண்மை தானே, பசங்க தான் இப்போ கம்ப்ளீட்டாக வந்து நார்மலாக ஆகிட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்துவோட ஃபோட்டோ இனிமேல் டெய்லி இங்கேயே இருக்கட்டும். ராமியாட்ட சொல்லி டெய்லி வந்து மார்க்கெட் போயிட்டு மாலை வந்து வாங்கிட்டு வர சொல்லு, அப்படியே மாலை வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்துவோட ஃபோட்டோ இங்கே இருக்கிறனால நம்ம குடும்பத்துக்கு தான் சார் பக்கபலம். ஏன்னா இந்த குடும்பம் வந்து நல்லா இருக்கணும்னு ஒவ்வொரு வாட்டியும் நினச்சவங்க நம்ம இந்துமதி அம்மா. அவங்களோட ஃபோட்டோ வந்து இங்கே இல்லாமல் இருந்துச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார். அதனால தான் சொன்னேன், நீ சொல்கிறது எல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான். கண்டிப்பாக வந்து இந்துவோட ஃபோட்டோ இனிமேட்டு இங்கே தான் இருக்கணும். சரி பசங்களா நாங்கள் போகிறேன் ஆஃபீஸுக்கு, நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எழில் மாட்டுக்கு வந்து போகிறாங்க. ராமையா வந்து பசங்களை வந்து ஸ்கூலில் வந்து விட்டுறதுக்காக வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து இது எல்லாம் இந்துமதி வந்து பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்குன்னு என் வீட்டில் உரிமை வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து இருக்கிறப்ப கரெக்டாக வந்து சொடக்கு போடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு என்ன உன் மூலியமாக தான் வந்து எல்லா ஃபோட்டோவும் ஸ்டோர் ரூமுக்கு போயிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இது என் வீடு சரியா அப்படின்னு சொல்லும்போது இந்துமதி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் மட்டும் ஏமாந்துருக்கலாம், அதுவும் உன்கிட்ட. ஆனால் என் தங்கச்சி எல்லாம் வந்து உன்கிட்ட ஏமாறணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. என் தங்கச்சி ரொம்ப புத்திசாலிங்கிற மாதிரி இந்து நினைக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி.